இருக்கு வட இங்க புளிய வரையா நம்ம வீட்ல புளியோறதான் என்ன ஒத்துவ பார்த்தீங்களா சாப்பிடுங்க

快点！嗯，快点。 என்ன தொடர்பு ஐயோ என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க நாங்க அக்கா தங்கச்சி நாலு பேரு

சில பேருக்கு போய் சொல்றதே வேலையா போச்சு அவசரத்துக்கு சில போய் சொல்றதாங்க அப்படி போய் சொல்றதா புழு புடுத்தானே சாவா யார சொல்றீங்க நான் பொதுவா சொல்றேங்க ஏங்க அப்புறம் தரவர போல போல் இருக்கு யாரு சொன்னது தெரியுது ஆகருக்கு அப்படித்தானுங்க இருக்கு நம்ம டெக்னிக்கா அப்படி போகாத மாதிரியே இருக்கு தப்புன்னு போயிட்டு வந்துருவேன் போனீங்களா போன நேரம் மாணவர்க்கு நேரத்துல போனீங்களா மஞ்ச கலர்ல ஒரு ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு அதே கலர்ல ஒரு புடவையை கட்டிட்டு

முயல் கறி அடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிருக்கேன் முயல் கறியா நான் சந்தேகப்படுறதுக்காக வருத்தப்படாத வாங்கிட்டு வந்த முயல குழம்பாக்கி வை நான் சந்தேகம் போயிட்டு வந்துறேன் முயல் கறி ஆயிரம் போயிரு இல்லைங்களா நான் போய் சாப்பிட்டு வந்துறேன் முயல் கறியா ஏ

ஒரு நனதுகளை பார்த்து சந்தையப்பட்ட ஒரு கண்ணியை பார்த்து சந்தையப்பட்ட கட்டினி சந்தையப்பட்டன உத்தமையை உட்கார்ந்து நீங்க தாராவரம் போனீங்களா உங்களுக்கு சந்தேகப்படுறத வேலையா போச்சுக்கோ இன்னைக்கு உங்க நான் தீர்த்து வைக்கணுங்க நேற்று மாலை மாசத்துக்கு நேரம் அவங்க வீட்டுக்கு கலர்ல ஒரு ஜாக்கெட் போட்டுக்கிட்டு ப்ளூ கலர்ல ஒரு புடவை கட்டிட்டு கல் நிறைய மதிப்பு ஆமாங்க அப்புறம் சாப்பாடுதான் ஊட்ட போற நேரத்தை நேரம் வந்து கடவுள் தட்டிதானுங்க

இத பாருங்க அந்த பொண்ணுக்கு நான் தாய் மாம அவங்க அப்பா இவனுக்கு பொண்ணை கொடுத்துட்டு எனக்கு லெட்டரையும் போட்டான் மாப்பிள தருதலையா தெரிஞ்சிட்டு இருக்கான் செட்டப்பு செட்டப்பு அணைஞ்சிட்டு இருக்கான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்து வைங்க அதுக்காக தான் இங்க வந்து அந்த பொண்ணு நானும் சேர்ந்து இந்த நாடகம் தாண்டோம் அடுத்தவன் பொண்டாடிய பாக்குறது தப்பு நினைக்கிறது தப்புடா உன் பொண்டாட்டி ஒருத்தன் பின்னால சுத்தறாங்க ஒண்ணு ஒரு எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படித்தான மத்தவங்களுக்கு இருக்கு முதல்ல இவனுக்கு வேலை வெளியே போச்சுறான் போவியா இது எங்க பிரச்சனை போவியா கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு வருஷம் ஒரு புழு பூச்சி உண்டா அறுக்க மாட்டா தான் இடுப்புல எதுக்குற அறுவத்தெட்டு அடுத்த பஸ் புடிச்சு ஊருக்கு போக வேண்டியது